கடவுளை பற்றி கடவுளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கடவுள் வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவரை நம்ம எப்படி அறிய முடியும், அவர் எப்படி நம்மகிட்ட இருக்கிறாரு, அவரோட செயல் எப்படி அப்படின்றது மாதிரியான ஒரு சில விஷயங்களை பற்றி பதிவு பண்ணுறேன். கடவுள் வந்து எப்பொழுதுமே வந்து அவர் ஒரு உருவாக்கமாக தான் இருப்பார். அதாவது ஒரு செயலை உருவாக்குற ஒரு பவராக தான் இவர் இருப்பார். அதாவது அந்த செயல்ன்றது எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம பேசுகிறோம், நம்ம நடக்கிறோம், நம்ம செயல்படுறோம். இந்த செயல்படுறது இந்த செயல்படுறது இது எல்லாமே வந்து கடவுளோட செயல். அதுதான் அவரோட இயக்கம். கடவுளின் இயக்கம்ன்றது இதுதான், நம்மளை இயக்கிக்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். இதுதான் வந்து அவர் பவர்னு சொல்லப்படுற ஒரு விஷயம். அது ஒரு கா பயங்கர ஒரு காந்த சக்தி, ஒரு சரியான ஒரு பெரிய ஆற்றலாக அவர் இருப்பார். அப்படி இருக்கும்போது வந்து கடவுள்ன்றது வந்து அந்த மாதிரியான சுழற்சி எல்லாம் இயற்கை சார்ந்து எல்லாம் நம்மளை சுழ நம்ம நடக்கிறது, பேசுகிறது, அப்புறம் இயற்கைகள் என்னென்ன உருவாகிற மரம், செடி, கொடி, இதுகளை பூரா இயக்கிக்கொண்டே இருப்பது தான் கடவுளோட வேலை. அதுதான் அவரோட இயக்கம், அதுதான் அவர் கடவுள், அவர் பவர் சக்தி எல்லாமே அதுதான். அது அவர் வந்து ஒரு முழுமையாக வந்து அந்த மாதிரி இயக்கத்தில் தான் இருப்பார். எப்பயாவது ஒரு நேரம் அவருக்குன்னு ஒரு ரெஸ்ட்டு கிடைக்கும். அந்த நேரம் தான் நம்மளை போல மனிதராக உருவாகி வெளியில் வருவார். அந்த இயக்கத்திலேருந்து மனிதனாகி உருவாகி தான் வெளியில் கடவுள் வருவார். வந்து சிறிது காலம் வந்து அவர் படைத்த உலகங்களே நிறைய இருக்கும். இப்போ இதுதான் பூமி மட்டும்தான்றது கிடையாது, ஏகப்பட்ட உலகங்கள் இருக்கும். அந்த உலகங்களுக்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவர் இறங்கி வரும்போது அந்தந்த உலகத்துக்குள்ளே போயிட்டு எல்லாரையும் பார்த்துட்டு வருவார். எல்லாரையும் பார்த்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன க இது பிரச்சனை இருக்குது, என்னென்ன மாதிரியான கஷ்டங்கள் கிடையாது. அவரோட உலகத்தில் எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. அவரோட பார்வை வந்து எப்பொழுதும் வந்து மக்களை வந்து கொஞ்சம் காலம் கொஞ்சம் காலத்துக்கு ஒருக்கா இறங்கி வந்து பார்த்துட்டு அவங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அதை புதுவிதமான புதுவிதமான விஷயங்களை உருவாக்கி வச்சுட்டு திரும்ப அவரோட இயக்கத்துக்குள்ளே அவரோட உலகத்துக்குள்ளே அவர் போயிடுவார். கொஞ்சம் கா ஒரு மனிதனாக வர்றது ஒரு சிறிது காலம்தான். அப்புறம் பூரா அவர் ஏகமாக தான் இருப்பார். ஆனால் எப்படி பார்த்தாலும் பார்த்திங்கன்னா எல்லா ஒரு உலகத்துக்குமே வந்து போவார் அவர். எல்லா ஒரு உலகத்துக்குமே வந்து வந்து பார்த்து எல்லாம் சரி பண்ணி வச்சுட்டு போவார். அவர் வராத ஒரு உலகம் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பூமி மட்டும்தான். இந்த பூமி மட்டும்தான் வந்து பாவத்துக்குள்ளானதுனால அவர் வர முடியலை. அவரோட பார்வை இல்லாதனால நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்னும் உலகங்களாக உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சத்தியமாக உண்டு தான். ஏன்னா என்னோடய ஆத்மா அந்த உலகம்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு வந்திருக்குது. என்னை கூட்டிகிட்டு போய் எல்லா உலகத்தையும் காட்டிட்டு என் சரீரம் கீழே விட்டுட்டு என்னுடைய உயிர் மட்டும் மேலே போகும். மேலே போய் எல்லா உலகத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கிறேன். சரிங்களா? நரகலோகமாக, சொர்க்கலோகமாக, அதுக்கு மேலே இருக்கிற உலகமாக, எல்லாம் இந்த நரகம் சொர்க்கம் அதுக்கு மேலே தான் கடவுளோட உலகங்களே இருக்குது. உலகங்கள் அப்படின்னா நிறையா உலகங்கள் இருக்குது.
ஒரு உலகம் கிடையாது, பல உலகம் இருக்குது. எல்லா உலகமே சிறப்பாக அழகாக இயங்கி இயங்கி கொண்டிருக்கு. எல்லாமே வந்து எல்லா உலகமேவும் ஒவ்வொரு நூல் கொண்டு தான் கோர்க்கப்பட்டிருக்கும். எல்லா ஒரு உலகத்துக்கும் ஒவ்வொரு நூல் கொண்டு கோர்த்து அந்த நூல் ஃபுல்லாக கடவுளோட இயக்கத்துக்குள்ளே போய் உருவாகி இருக்கும். சரிங்களா? அவரோட பவர் இருக்கு இல்லையா, அவரோட பவர், அவரோட இயக்கம், அதுக்குள்ளே தான் வந்து எல்லா உலகத்தோட சுழற்சியும் நூல் போல் கோர்க்கப்பட்டு அவரோட கையில் இருக்கும். அவர் எல்லாம் அவங்க அந்தந்த உலகத்துக்கு அந்த இது மூலியமாக தான் எல்லாருக்கும் எல்லா ஆற்றலையும் கொடுத்து அனுப்புவார். டெய்லி இயக்கம், நம்ம எழுந்திருக்கிறோம், தூங்குறோம், படுக்கிறோம், வேலை பார்க்குறோம், செய்கிறோம், இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அது பூரா அவரோட இயக்கமாக இருக்கும்போது அது பூரா அங்கே வரும். அந்த நூல் மூலியமாக தான் எல்லாருக்கும் போய் சேரும். அப்படித்தான் அவரோட இயக்கங்கள் இருக்கும். இதை வந்து நான் வந்து சும்மா உண்மையிலேயே உண்மையாக எனக்கு கண்டு எல்லாத்தையும் புரிய வச்சது உண்டு. ஒரு படுத்து தூங்குனேன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஆகும் என் உயிர் அங்கே போயிருக்குன்னா. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு மூணு விதமான உயிர்கள் இருக்கும். ஒன்று ஒன்று என்ன செய்யுன்னா அப்படி பரபரப்பாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்கிறதான ஒரு உயிர். ரெண்டாவது வந்து நம்ம ஆழ்ந்த தூக்கத்தில் தூங்குவோம் பாருங்களா, அப்போ ஒரு உயிர் இருக்கும். அப்புறம் மரித்து போகும்போது அது ஒரு உயிர் இருக்கும். மரித்து போகும்போது நம்ம சரீரத்தை விட்டு ஃபுல்லாக வெளியில் போகும். அப்படி போகும்போது தான் அப்படி போகிறது தான் வந்து மரணம். அந்த மாதிரி வந்து எனக்கு அடிக்கடி பண்ணிடுவாங்க. மரணம் மாதிரியான ஒரு விஷயத்தை மட்டும் என் உயிரை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. போயிட்டாலும் ஆனால் வெளியில் இந்த அரை தூக்கத்தில் முழிச்சிருப்போம் பார்த்தீங்களா, கீழே என்னென்ன நடக்குதோ எல்லாம் பார்த்துட்டே இருப்போம் பாருங்கள். அந்த மாதிரியான தூக்கம் மட்டும்தான் எங்கள் உடம்புல இயங்கிக்கிட்டு இருக்கும். அதாவது ஒரு பத்து சதவீதம் உயிர் மட்டும் தான் இயங்கிக்கிட்டு இருக்கும். ஃபுல் சதவீதமும் மேலே போயிடும். மேலே போயிட்டாலும் அங்கே போய் என்னென்ன நடக்குதுன்றது பூரா எனக்கு தெரியும். நான் பார்க்குற மாதிரி தான் தெரியும். அங்கே எந்தெந்த உலகம் போகிறோம், என்னென்ன பார்க்குறோம், என்ன நடக்குது, மனிதர்கள் நடக்கிறது செய்கிறது, அவங்க என்ன வேலை பார்க்குறாங்க, எப்படி இருக்கிறாங்க, ஆவிகள் எப்படி இருக்குது, ஆவி உலகங்கள் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து அடிக்கடி அடிக்கடி எனக்கு ஒரு பயங்கரமான பிரச்சனை காலத்தில் வந்து நான் அதில் பூரா போய் பார்த்துட்டு வந்திருக்கேன். அப்படி பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா வெகு நேரம் ஆயிரும். வெகு நேரம் ஆகி என் ஆன்மா, அதாவது சகல உலகத்துக்கு மேலே போயிருக்கும். வெகு நேரம் ஆகி என் ஆன்மா என்கிட்ட வராது. அப்போ கீழே இருக்கிற ஒரு பத்து சதவீத உயிர் மட்டும் துடிக்கும். எப்படி சொல்லி துடிக்கும்னா, இதெல்லாம் வந்து நான் அனுபவித்த விஷயங்கள், சரிங்களா? அனுபவித்த விஷயங்களை தான் நான் பதிவு பண்ணுறேன். எதுவும் வந்து அங்கிட்டு பார்த்து சொல்கிற விஷயங்கள்லாம் இல்லை. கீழே இருக்கிற அந்த பத்து சதவீத உயிர் என்கிட்ட துடிக்கும், அதுவும் எனக்கு நல்லா தெரியும். என்னை சுற்றி சுட் உறவினர்கள் எல்லாம் வெளியில் போயிட்டு நடந்து போக வர இருப்பாங்க. அப்போ அந்த உயிர் கத்தும், என்னை எழுப்புங்க, என்னை எழுப்புங்க, ஒரு குச்சியை வச்சு என்னை அடிங்க, என்னை எழுப்புங்க, எழுப்புங்க, எழுப்புங்கன்னு சொல்லி அந்த உயிர் கத்தும். ஏன்னா அந்த உயிர் கரெக்டாக என்கிட்ட வரலைன்னா நான் செத்து போனதுக்கு சம்மதம், செத்து போன ஒரு மாதிரி ஆயிரும். அதனால் இருக்கிற அந்த பத்து பர்சன்ட் உயிர் வந்து துடிக்கும், என்னை யாராவது எழுப்பிவிடுங்க, குச்சியை வச்சு அடிங்க அடிங்கன்னு சொல்லி எழுப்பும். ஆனால் மற்றவங்களுக்கு பார்க்கும்போது நான் தூங்கி தாங்க இருக்கேன்னு நினைப்பாங்க. ஆனால் என் உயிர் என் உயிர் சுத்தமாக என்கிட்ட இருக்காது. பத்து சதவீதம் அதை இயங்கிட்டு இருக்கும், அவ்வளோதான். அது முடிய போகிற ஸ்டேஜ் வரும். ஒரு சிறு மெழுகுவத்தி துளி போல் எரிஞ்சிட்டு இருக்கும், அவ்வளோதான். அது எப்போ அமருன்னு சொல்ல முடியாது. அமர்ந்துச்சுன்னா முடிஞ்சு போச்சு என் சோழி. இந்த மாதிரி தான் வந்து என் ஆத்மாவை அங்கே கொண்டு வச்சு எல்லாத்தையும் காட்டிக்கிட்டி கொண்டாந்து அதுக்கப்புறமா இந்த உயிர் கத்தி கத்தி கூப்பிடும், வா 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 சீக்கிரம் வா சீக்கிரம் வா சீக்கிரம் வான்னு கூப்பிடும். கூப்பிட்டு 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 கையை காலை ஆட்டி பார்க்கும், என்னென்னவோ பண்ணி பார்க்க, முடியவே முடியாது. ஐயோ இந்த காலை தூக்கிடுவோம், அந்த கையை தூக்கிடுவோம் அப்படின்லாம் பார்ப்பேன், அதெல்லாம் முடியவே முடியாது. இது கத்தி கூப்பிட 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 அதுக்கப்புறம் தான் அந்த ஆத்மா கடைசியாக ஓடியாந்து உட்காரும். அப்படி உட்காரும்போது கூட நான் எங்கே இருக்கேன், நான் எங்கே இருக்கேன், நான் எங்கே இருக்கேன்னு எனக்கு ரொம்ப நேரம் புரியாது. அந்த உலகம் போயிட்டு வந்த அந்த உயிர் இங்கே வந்து என் சரீரத்தில் உட்காந்தோடனே எனக்கு புரியவே புரியாது. நம்ம எங்கே இருக்கிறோம், நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னு ரொம்ப நேரம் ஆகும். அதேமாதிரி கை காலை என்னால் புரட்ட முடியாது. எப்படியாவது நம்ம முழிச்சிடணும், நம்ம எப்படியாவது முழிச்சிடணும் முழிச்சிடணும் முழிச்சிடணும், அவ்வளோ ஒரு போராட்டமாக இருக்கும். பயங்கர போராட்டத்துக்கு அப்புறம் தான் கஷ்டப்பட்டு என் உயிரை வந்து முழிக்க வைக்கும். அதுக்கப்புறம் தான் முழிச்சு கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், எந்த உலகத்தில் இருக்கோம், எந்த உலகமாக அந்த உலகமாக எந்த உலகம் எந்த சரீரம் அப்படின்னு யோசிச்சு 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 அதுக்கப்புறம் தான் என் சரீரம் எனக்கு புரியும். ஆமாம், நம்ம இங்கே வந்திருக்கிறோம், அந்த இடத்துல இருக்கோம். இந்த மாதிரி வந்து நான் இப்படி போய் வந்ததில் நிறைய உலகத்தை அறிஞ்சிருக்கிறேன். எல்லா அங்கே இருக்கிறவங்ககிட்டையும் பேசியிருக்கிறேன், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்திருக்கிறேன். போயிட்டு வந்ததுனால தான் எனக்கு எல்லா விஷயமும் புரியுது. சரிங்களா? இதெல்லாம் புரிஞ்சதுனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறேன். சும்மா அந்த சின்ன பிள்ளைங்க படம் பார்த்துட்டு கதை சொல்லுதுக்கு பாருங்கள், அந்த மாதிரிலாம் வந்து இங்கே சொல்ல முடியாது. அது இது வந்து கடவுள் ரீதியான ஒரு விஷயங்கள். இது ஒரு நாள் இல்லை ஒரு நாள் என்னுடைய வார்த்தைகள் என்னுடைய விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வரும். அதை ஆ ஆராய்ந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வரும். அப்போ நான் சரியான முறையில் சொல்லியிருந்தா தான் எனக்கு அது சரியான ஒரு இதாக இருக்கும். இல்லை நான் தவறுதலான சொல்லினா நான் எங்கேயாவது போய் மாட்டிப்பேன். சரிங்களா? அதனால் வந்து இதை நான் எப்படி வெளியில் சொல்கிறேன்னா அறிஞ்சதுனால புரிஞ்சதுனால நான் சொல்கிறேன். எனக்கு அது தெரிஞ்சதுனால தான் சொல்கிறேன். தெரியலன்னா சொல்ல முடியாது, அதில் பயம் வந்துடும். நம்ம இன்றைக்கி ஒரு பொய் சொல்கிறோம்னா என்ன ஆகும், பயம் வந்துடும். ஆனால் நான் சொல்கிறது அத்தையும் உண்மை, உண்மையாக நடந்தது, நடந்த விஷயங்களை நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு இதில் பயமோ அச்சமோ எதுவும் கிடையாது. ஆமாண்ணா ஆமாம் ஆமாம் நான் பார்த்தேன், ஆமாம் என் உலகம் போச்சு, ஆமாம் நான் எல்லாத்தையும் பார்த்தேன், எல்லாம் புரிஞ்சுட்டு தான் இருக்கேன், கடவுளோட பேசிட்டு தான் இருக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியத்தான் செய்யும் அப்படின்றது ஆமான்னா ஆமாம் தான், அது இல்லைன்னு கிடையாது. பொய்னா தான் அது இல்லைன்னு போயிடும். சரிங்களா? அதனால் நான் வந்து ஒரு உண்மைகளை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு பிரச்சனைகள் வந்த காலத்தில் கூட நான் இருக்கிற செயல்களை பார்க்கும்போது நிறைய பேர் என்னை சொல்லியிருக்கிறாங்க, இது பைத்தியமாயிடுச்சு, இது டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்க, இது முட்டாள்தனமாக பேசுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது புரியாது, புரியாதனால அவங்க அப்படி சொல்கிறாங்க. எனக்கு அதை பற்றின கவலையெல்லாம் கிடையாது. நான் அதெல்லாம் நிறைய கடந்து வந்துட்டேன். எல்லா வார்த்தைகளையும் கேட்டு எல்லா விஷயங்களையும் கேட்டு கடந்து வந்துட்டேன். இனிமேல் வந்து புதுசாக வந்து யாரும் புதுசாக ஒரு வார்த்தையை சொல்லிட போகிறது கிடையாது. அது சொன்னாலும் அதை பற்றி நான் மதிக்க போகிறதும் கிடையாது, அதை பற்றி நான் கேட்க போகிறதும் கிடையாது. இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம், இதுதான் வந்து இன்னொரு கொஞ்சம் காலம் போனதுக்கப்புறம் இதுதான் ஆணி வேறாக இருக்கும். நான் சொல்கிற வார்த்தைகள் தான் உண்மையாக இருக்கும். அதை மறுப்பு யாராலும் மறுக்க முடியாது. ஏன்னா அதுதான் உண்மை. கடவுள் என்னை கையில் எடுத்து என்னை எல்லாம் பதப்படுத்தி என்னை என்னென்ன சரியாக புரிய வைக்க முடியுமோ, அவர் பேசுகிறத கேட்க வைக்க முடியுமோ, அதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்தி தான் எனக்கு வந்து எல்லாத்தையும் செயல்பட வச்சு அதுக்கப்புறம் தான் இப்போ நான் மீடியாக்குள்ளேயே சொல்ல வந்திருக்கிறேன். சொல்லிகிட்டு இருக்கிறேன், இன்னும் சொல்லுவேன். இன்னும் காலங்கள் வந்து என்னென்ன வரப்போம், மாறுதலான வ காலங்கள்லாம் வரும். அதுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ அது கடவுள்கிட்ட கேட்டு கண்டிப்பாக சொல்லி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு விழிப்புணர்வு அவ்வளோதான். நல்லவங்க, புரிஞ்சவங்க, ஆமான்னு தெரிஞ்சவங்க கடவுளை பற்றி தெரிஞ்சுப்பாங்க. நான் வந்து என்ன கேட்டு எனக்கு எதுவும் பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. அவரவரை கடவுளை மட்டும் அறிங்க. கடவுளை அறிகிறது தான் உங்களோட வேலை, சரிங்களா? ஆமாவா? ஆமாம், இருக்கலாம், ஆமாம் அப்படின்றத கொஞ்சம் தேடுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பதில் கிடைக்கும், கடவுளோட பதில் கிடைக்கும். நீங்கள் எதுக்காக வந்திருக்கிறீங்க, நீங்கள் என்ன செயலுக்காக வந்திருக்கிறீங்க அப்படின்றதே கடவுள் வெளிப்படுத்துவார். ஏன் ஒரு ஆளை கொண்டு எதுவும் பண்ண முடியாது, சரிங்களா? உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. கடவுள் உலகத்துலேருந்து வந்தவங்க நான் ஏற்கனவே ஒரு பதிவு வச்சுருக்கிறேன், இப்பயும் சொல்கிறேன். கடவுள் உலகத்துலேருந்து வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தெற்கு தெரியாமல், தெ வடக்கு தெரியாமல், என்னன்னு தெரியாமல் அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு புரிய வைக்கின்றதுக்காக தான் இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி என் சொல்ல கேட்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். அப்படி புரியும் போது நிறைய விஷயங்கள் மாறுபடும். நம்ம பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற காப்பாற்ற வேண்டிய கடமைகள் இருக்கும். எல்லாருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கும். அதுக்காகத்தான் இதை நம்ம சொல்கிறது, வேறு ஒரு இதுக்கும் சொல்கிறது இல்லை. சும்மா பைத்தியம் பிடிச்சி வந்து லூஸ் மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறதுக்கு இது என்ன இதா விளையாட்டு காரியமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மக்களுக்கான வேலை, கடவுளை பற்றி சொல்ல வந்திருக்கிறோம், அவ்வளோதான். கடவுளின் உலகங்கள் பல உலகங்கள் உண்டு, கண்டிப்பாக உண்டு. எல்லாருமே அறிவோம், எல்லாரும் புரிவோம். கடவுளையும் நம்ம பார்ப்போம். உண்மையிலையும் உண்மையாக நம்மளை நம்ம மாற்றணும், நம்ம பாவங்களை விளக்கணும். விளக்கும் போது கண்டிப்பாக கடவுள் எல்லாருக்கிட்டையும் பேசுவார், எல்லாருக்கும் புரியுதலை கொடுப்பார். கண்டிப்பாக பூமிக்குள்ளே வருவார். உலகங்கள் மாறத்தான் போகுது. நன்றி, வணக்கம்.